ராமாயணத்தில் தெளிவாக காட்டப்பட்டுள்ளது. ஆக இன்று நாம் பேசும் உணர்வுகள் அனைத்தையும் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து கொண்டால் சீதா லட்சுமியாக மாறுகின்றது. ஆகவே இதனை நாம் அந்த சீதாவை நல்ல ஒழுக்கம் கொண்ட குணங்களை நாம் தேர்ந்தெடுப்பதற்காக ராமாயண காவியத்தில் தெளிவாக ஊற்றியுள்ளார்கள். ஆக அவரவர்கள் வல்லமை காட்டி என்னுடைய வளர்ப்பு மகளான சீதாவை அவர் அந்த வல்லமை காட்டுகின்றனரோ திறமைகளை காட்டுகின்றனரோ அவருக்கு என் மகளை திருமணம் செய்வதென்று பறைசாற்றுகின்றார். ஆனால் அனைத்து மக்களும் வருகின்றனர், அவர் பறைசாற்றபடி வருகின்றனர். அவரவர்கள் கையில் உள்ள காண்டிபத்தை எடுத்து குறிவைத்து தாக்குகின்றார், அவருடைய வல்லமை காட்டுகின்றார். ஆனால் ராமனோ எதை காட்டினான்? அந்த காண்டிபத்தை வைத்து கணைகளை ஏவினால் பிறரை துன்புறுத்தும் நிலை வருகின்றது. துன்புறுத்தும் காண்டிபத்தையை ஒழித்தெறிந்தான். ஆகவே இந்த தீமையை விளைவிக்கும் எண்ணத்தை நீக்கும் போது அவன் சுவாசிப்பது எது? அரவணைக்கும் சக்தி. ஆக பிறருடைய அன்புடன் தனக்குள் கவர்வதும் தீமையற்ற உணர்வுகளை தனக்குள் வளர்ப்பதும் தன் சொல் பிறருக்கு தீமையை வரக்கூடாது என்ற நிலையை எண்ணினான். ஆகதான் கல்யாண ராமா என்று அங்கே சொன்னார். அந்த நமக்குள் இருக்கும் தீமையான பிறர் மேல் சாபமிடும் நிலையோ துன்புறுத்தும் உணர்வுகளோ அந்த எண்ணங்களை நீக்கி எறிய அந்த காலையில் நாம் எண்ணங்கள் எப்படி தூய்மையாக்க வேண்டும் என்ற நிலையும் அனைவருடைய உணர்வுகளும் தன்னுடன் அரவணைத்து பகமையற்ற உணர்வுகள் நமக்குள் எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்ற தத்துவத்தை தான் காலையில் இதை செய்தார். இதன் உணர்வுகள் எண்ணங்கள் கொண்டு உருவான இந்த உணர்வுகளை நாம் அனைவரும் நமக்குள் பகமையற்ற நிலைகள் வேதனைப்படுத்துவோர் எண்ணினால் நமக்குள் வேதனை உருவாக்கும் அணுக்கள் வருகின்றது. துன்பப்படுத்துவதை பார்த்திருந்தால் அந்த துன்பப்படுத்தும் உணர்வு நமக்குள் வருகின்றது. இதை போல இந்த துன்பப்படுத்தும் இந்த எண்ணங்களை வீழ்த்த அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் தனக்குள் வர வேண்டும். தீமை விளைவிக்கும் அணுக்களில் அந்த ஏவும் அந்த எண்ணங்களை தூண்டும் அந்த அணுக்களை வீழ்த்திட வேண்டும் என்பதற்கு தான் இத்த ராமாயண காவியத்தில் தொகுப்பின் தன்மையை நாம் அறிந்தால் இதை தெளிவாக்கிக் கொள்ளலாம். ஆகவே காலையில் எழுந்த பின் நாம் பகமை யாருடன் பார்த்திருந்தாலும் பகமை உணர்வு இருந்தாலும் தீமையோடு உணர்வு இருந்தாலும் அந்த உணர்வு நமக்குள் பதிவுண்டு. ஆகவே அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் நான் பார்ப்போர் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும், அவர் குடும்பங்கள் மலரை போல மனம் பெற வேண்டும், மகிழ்ச்சி சக்தி பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். ஆக இத்தகைய தூய்மை அழித்த பின் என் வாடிக்கால் நலம் பெற வேண்டும், நான் பார்ப்போரெல்லாம் நலம் பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த அருள் சக்தி கிடைக்க வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் தெளிவாக்கிக் கொண்டால் தீமையின் உணர்வு நமக்குள் வராதபடி நமக்குள் தீமையை உருவாக்கும் எண்ணங்கள் அங்கே முறிக்கப்படுகின்றது. தீமையின் அணுக்களை அதை செயலக்க மாற்றுகின்றது. இதான் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு பரசுராம் என்ற நிலை வரப்படும் போது சமப்படுத்தும் தன்மை வருகின்றது. இவ்வாறுதான் தன் வாழ்க்கையில் அறியாது சேர்ந்த நாம் உடல் அழுக்கை போக்க அதை நீக்குகின்றோம். அதே போல நமக்குள் ஏற்பட்ட தீமையின் நிலைகளை தூய்மைப்படுத்த இத்தகைய நிலையை உருவாக்கினார்கள். நாம் சாதாரணமாக விநாயகரை அலட்சியப்படுத்தி வருகின்றோம். விநாயகரை எடுத்து ரெண்டு அரச மரத்தை வச்சுட்டு போனோம்னா அங்கே ஒண்ணுக்கு இருக்கிறதும் பேப்பர் கடமா வச்சிடும். அதை பரிசுத்தப்படுத்தக்கூடிய நிலையாக மாற்றுகின்றோமா? இல்லை. வசூல் பண்ணுகின்றோம், கோயிலை கட்டுகின்றோம், ஆனால் எல்லாம் வளர்க்கின்றோம். வளர்க்கும் போது ஆர்வத்தை காட்டுகின்றோம். அப்புறம் அங்கே போய் ஒண்ணுக்கு இருக்கிறதுக்கு தான் வைக்கிறாங்க.
நிறைய இடங்களை பாருங்க. இப்படி அதை புனிதப்படுத்தும் நிலையாக இல்லாதவரை நம்முடைய எண்ணங்களை புனிதப்படுத்தும் நிலையாக்க வேண்டும். இதை கட்டுறாங்க, அனாதையை விட்டுறாங்க. இப்படித்தான் அந்த நினைவாற்றல் நாம் பெருகும் தன்மையாக இல்லாது போய்விட்டது. இதை போன்றுதான் ஊருக்கு ஒரு மாரியம்மனும் ஊருக்கு ஒரு விநாயகரும் வைத்திருப்பார்கள். நாம் பிறர் செய்யும் தீங்கிலே நான் கேட்டிருந்தால் அது மாறி அதே நோயின் தன்மை அதே வன்மை நமக்குள் இயக்கி விடுகின்றது. இதை போன்ற விநாயகரை வைக்கப்படும் போது அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நாங்கள் பெற வேண்டும், எங்கள் ஊர் முழுவதும் வளர வேண்டும், எங்கள் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், எங்கள் ஊர் முழுவதும் ஒற்றுமை ஏற்பட வேண்டும், எங்கள் சகோதர உணர்வு வளர வேண்டும், அந்த மகிழ்ச்சியின் சக்தி இங்கே படர வேண்டும், மலரை போல மனம் பெற வேண்டும், மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும் என்றும் அங்கு தத்துவப்படி ஊருக்கு ஒரு மாரியம்மனும் அங்காளீஸ்வரி என்றும் காளி என்றும் இப்படி வைத்திருப்பார். கோபத்தின் நிலை கொண்டு நமக்குள் தாக்கும் உணர்வினை சாந்தப்படுத்தும் அரும் ஞானி உணர்வு வைத்து எங்க குடும்ப எங்க ஊர் முழுதும் சாந்தமும் ஞானமும் பெற வேண்டும், அரும் மகிழ்ச்சியின் உணர்வு படர வேண்டும் என்ற இந்த உணர்வைத்தான் நாம் கூட்டுகின்றோம். ஆக இதனை இன்று எடுத்துக்கொண்டால் இன்று மதவேதம் இனவேதம் என்று உருவரும் போது இது இனங்கள் பிரிக்கப்பட்டு ஊரில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் நாம் என்ன செய்கின்றோம் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். அங்க பகமைகளை உருவாக்குகின்றோம், பகமைகளை அழிக்கின்றோமா? இல்லவே இல்லை. ஆக ஊருக்கு ஒரு நிலைகளும் நாம் தம்மை அறியாது இயக்கக்கூடிய நிலைகள் உண்டும் நாம் ஒற்றுமை ஏற்படும் நிலைகளை சிலைகளாக உருவாக்கி வைத்தார்கள். நல்ல குணங்களை உருவாக்கினார்கள். அந்த உணர்வை நுகர்ந்து அனைவரும் இதை பெற வேண்டும். நாம் ஊர் நல்லா இருக்க வேண்டும், நம்மை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், நம் ஊர் மக்கள் அனைவரும் மெய்ப்பொருள் காணும் நிறைவேற வேண்டும், சகோதர உணர்வு வாழ வேண்டும் என்றும் ஊர் மக்கள் நாம் ஒன்றாக இருக்க இதை செய்தார்கள். இந்த ஊர்களில் திருவிழா காலங்கள் எடுத்துக்கொண்டால் இனங்களும் வேதங்களும் அந்த மறைக்கப்பட்டு ஆக பகமை உணர்வுகளுக்கு ஆக ஒன்றுக்கு ஒருவருக்கொருவர் வீழ்ச்சிடும் நிலையே வருகின்றது. இத்தகைய நிலையிலிருந்து நாம் வீழ்தல் வேண்டும். ஞானிகள் காட்டிய நாம் செல்தல் வேண்டும். நாம் ஒருவரை வீழ்த்திடும் உணர்வை எடுத்தால் மனித எண்ணங்களை வீழ்த்திவிட்டு மனிதன் அல்லாத ஒருவை உருவாக்கிவிடும் என்றும் அதிலிருந்து நாம் மீள வேண்டும் என்று நிலைப்படுத்துவதுதான் ஆலயம். ஆக இது துவைதம். ஆக அதில் பார்த்த காட்டிய நல்ல குணங்கள் அத்வைதம். ஆக நல்ல குணங்களை நாம் நுகர்ந்தோம் என்றால் நாம் உயிருக்கு அது அத்வைதம். ஆக இது அதாவது இன்றைக்கு துவைதம் என்பது சிலைகள், அந்த காவிய படைப்பின் எண்ணங்கள் எடுக்கப்படும் போது அத்வைதம். நாம் நுகர்ந்து அறிவது விசிஷ்ட அத்வைதம். அந்த உணர்வின் தன்மை நாம் உடலாக்குவது துவைதம். பகமையற்ற உணர்வின் அணுக்களை நமக்குள் எடுத்து பகமையற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற நிலைகள் தான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். ஆக பகமையற்ற உணர்வுகள் நமக்குள் எண்ணும் போது பகமை என்ற நிலையில வருவதில்லை. ஆக இன்று ஊருக்குள் நாம் பழகிக்கொண்டால் நண்பன் என்ற நிலை வரப்போது பாசத்திடம் நடைகின்றோம். ஆக பகமை என்ற உணர்வு கொண்ட பின் நான் போகிறான், அவன் விடக்கூடாது, அவன் துரத்து அவன் அடிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் தோன்றுகின்றது. ஆக அவனை உற்று பார்த்த பின் அந்த எண்ணங்கள் வருகின்றது. அதான் ஹரி கிருஷ்ணா ஹரி ராமா. நாம் கண்கொண்டு பார்க்கும்போது தீமை என்ற எண்ணத்தை பதிவாக்கிவிட்டால் அந்த உணவின் தன்மை பெற்று நாம் நுகர்ந்த பின் தீமை என்ற உணர்வை அந்த எண்ணங்களை நமக்குள் தோற்றுவிக்கின்றது. அவன் உரைக்க வேண்டும் என்ற உணர்வை கொண்டு கண்ணிலே பார்த்தால் பார்த்தவுடன் பறிக்க அவனை உரைக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் உணர்ச்சியாகி அந்த உணர்வின் செயலாகவே செய்யப்படுகின்றது. ஆக தீமை என்ற உணர்வை நுகர்ந்த பின் மூசிகா வாகனா அந்த உணர்வின் தன்மை கொண்டு கணங்களுக்கு அதிபதியாகி நல்ல குணங்களை இங்கேயும் இழக்கச் செய்கின்றது, அவனையும் அழிக்கச் செய்கின்றது. இதை போன்ற தீமைகளிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்கு தான் ஞானிகள் இதை காட்டினார்கள். ஆகவே இதை போன்று அந்த காலையில் இதை செய்து கொண்ட பின் நமது பாட்டனோ பாட்டியோ பாட்டனோ நம்மை சார்புடையோர் மரணம் அடைந்திருந்தால் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து ஒளிபெறும் சரீரம் பெற்று பெருவீடு பெருநிலை என்ற நிலைகள் அடைதல் வேண்டும் என எந்த ஞானி உணர்வை நாம் நுகர்கின்றோமோ அதன் வலிவின் தன்மை கொண்டு நாம் எந்த உணர்வின் தன்மை கொண்டு நம் மூதாதையர்கள் கொல வழியில் நம்மை மனிதனாக உருவாக்கினார்களோ, தேளாக இருந்தோம், பாம்பாக இருந்தோம், கொசுவாக இருந்தோம், ஈயாக இருந்தோம், அவர்கள் கொன்றார்கள். ஆக அந்த உடலின் இச்சைக்காக அந்த உணவின் தன்மை உணவுக்காக மற்ற ஆற்றை கொன்றோம், கோழிகளை கொன்றோம், உணவை தின்றோம். அந்த மனத்தின் ஈர்ப்புக்கு மீண்டும் நாம் கோழியாகவோ ஆடாகவோ பாம்பாகவோ பிறக்காத நிலைகளை அந்த அருஞானி உணர்வுகள் நாம் பெற வேண்டும் என்றால் நம் மூதாதைகள் அதை செய்திருந்தாலும் காலையில் நாம் அந்த அருள் உணர்வுகளை நாம் நுகர்ந்து அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை நாம் அந்த உணர்வின் துணை கொண்டு அந்த குடும்பத்தை சார்ந்தோர். இதை போல காலையில் உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து அது ஒளிபெறும் சரீரம் பெற வேண்டும், அழியா பெருசரீரம் பெற வேண்டும். ஆக மரணமில்லா பெருவாழ்வு வாழ வேண்டும் என்றும் அவருக்கு மரணம் இல்லை, பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. இதைதான் இதை வினையாக்க வேண்டும். அருஞான உலகை கணங்களுக்கு அதிபதியாக்க வேண்டும். தத்துவத்தை இன்று நமது சாஸ்திரங்கள் தெளிவாக்கியுள்ளது. அதை யாரும் நாம் பின்பற்றவில்லை. இப்ப நாம் சொன்னாலோ என்ன இவர் புதிதாக சொல்லுகிறார் என்று. நான் ஒன்றும் புதிதாக சொல்லவில்லை. அருள் ஞானிகள் வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. இயக்க உணர்வின் இயக்கங்கள் தான் சாம, அதர்வன, யஜு, மீண்டும் சாம. இந்த உணர்வை நுகர்ந்தால் எதனின் உணர்வை தனக்குள் வைத்த ஒரு உருவம் அடைகின்றது என்ற நிலையும் சுவாசிக்கப்படுகின்றது. சுவாசித்த உணர்வு அந்த வாழ்க்கையை இயக்குகின்றது என்ற நிலையை தெளிவாக்கப்பட்டுள்ளது. இதன் வழி அருள் மகரிஷி காட்டிய அருள்வழியில் நாம் செல்வோம். நாம் மூதாதையுடைய உடல்களை விட்டு பிரிந்து சென்ற அந்த குலதெய்வமான உயிரான்மாக்களை நாம் இதை போல உணர்த்திய உணர்வின் வழிகொண்டு இன்று துருவத்தின் உணர்வை உங்களுக்குள் பதிவான நினைவினை வலுவாக்கி நாம் தியானிப்போம். நாம் உடல் நம் உடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை நாம் தியானித்து அந்த உணர்வை தியானித்து அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்து சூட்சம சரீரம் அங்கே கலக்கப்படும் போது உணர்வுகள் அங்கே கரைக்கப்படுகின்றது. உயிருடன் ஒன்றிய அறிவு தெளிந்து கொண்ட தெளிவான அறிவு நிறைக்கின்றது. அது உணர்வின் துணை கொண்டு அங்கு வாழ துவங்குகின்றது. அருள் ஒளியை பெறுகின்றது. ஒளியின் சரீரமாகின்றது. நாம் அடுத்தடுத்து சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி பெற வேண்டும் என்று இயங்கும் போதெல்லாம் அந்த உணர்வுகள் நாம் இருள் சூழும் காலங்களில் அருள் ஒளிகள் நமக்குள் பாய்ச்சி இருளை நீக்கி பொருள் காணும் உணர்வுகளை நமக்குள் ஊட்டும். அந்த நிலை பெறச் செய்வதற்குத்தான் இன்றைய நிலைகள் செய்கின்றோம். நாம் இன்று உடலை சாம்பலாக்கி கங்கையில் கழித்துவிட்டு மந்திரத்தை ஓதினால் அங்கே செல்லார். ஆக கங்கையுடன் செய்த பாவத்தை இங்கு கரைத்து விடலாம். ஆனால் நாம் சொன்ன மந்திரம் தாய் தந்தையை கேட்டு இருப்பார்கள். ஆக அந்த மந்திரத்தால் ஆண்டவனை அடைய வேண்டும் என்ற மந்திரங்கள் அங்கே இருக்கும். உடல் விட்டு பிரிந்து சென்ற பின் இந்த உணர்வின் அலைகள் அங்கே இருக்கும். அவர்கள் குடும்பத்தை சார்ந்தோறும் நாம் இங்கே இருக்கின்றோம். அமாவாசை என்று அவர்களுக்கு உணவு அளித்து அவர்களை நினைவாற்றலை அவர்களை கொண்டும் அது அவர்களை நேசிக்கும் போது பூஜிக்கும் போது அந்த உயிரான்மா அன்றைய நமது வீட்டு வாசப்படியில் இருக்கும் மண்ணை எடுத்துக்கொண்டு சென்றால் போதும். உணர்வுகள் அதுல பதிவாயிருக்கும். நாம் சாப்பாடு போட்டு அவர்களுக்காக வேண்டி அவர் சாப்பாடு கொடுக்க நாம் என்னங்க எண்ணுவோம். ஆனால் நம் உடலில் உணர்வு கொண்ட அந்த ஆன்மா அங்கே சுழன்று கொண்டிருக்கும், அதை இழுக்கும். அல்லது அவருடைய உணர்வுகளை நமக்குள் எடுக்கப்படும் போது இந்த மண்ணை எடுத்து இதே மந்திரம் எந்த தெய்வத்தின் மேல் பற்றுள்ளாலோ அதற்கென்று மந்திரம் உண்டு. அதே மந்திரத்தை இங்கே ஜபிக்கப்படும் போது அவர் பக்தி கொண்ட ஆன்மாவாக இருப்பின் அதை இவர்கள் கைவல்யப்படுத்திக் கொள்வார்கள். ஆக இந்த மண்ணை எடுத்து அதற்குள் அந்த வீட்டில் பழைய துணியோ முடியோ இருக்கும்போது நப்பாக இருக்கும்போது பெருக்கி கொண்டு போய் நம்மளுக்கு தெரியாது. தலை முடியும் மேலே இருக்கக்கூடிய துணியும் கால் மண்ணும் மூன்றும் வைத்தால் போதும். நீங்கள் அமாவாசை சாப்பாடு கொடுத்து கூப்பிடுவீங்க. அமாவாசை அன்னைக்கு இதை எடுத்துக்கொண்டு ஜெபிச்ச உடனே இந்த உணர்வின் தன்மை கொண்டு அதே ஒளியை எழுப்பப்படும் இங்கே வந்துவிடும். ஆக இதை உணர்வின் தன்மை கொண்டு இங்கே வந்த பின் இந்த வலிமையால் அவர் கைவல்யப்படுத்திக் கொள்வார்கள். அவர்கள் வேண்டியது அளவுக்கு இந்த உடலில் உள்ள 1008 குணங்கள் இருக்கிறது என்றால் அந்த குணங்களின் நிலைகளை பிரித்து இந்த உணர்வின் மந்திர ஒளிகளை ஜெயிப்பார் என்றால் இது மற்றவருக்கு நல்லது செய்யவும் தீங்கு செய்யவும் இந்த உணர்வுகளை கைவல்யப்படுத்தி ஏவலாக்குவார்கள். மனிதனுக்குள் விளைந்த உணர்வினை கைப்பற்றி மற்ற உணர்வுகளின் நிலைகளை செயல்படுத்துவார். இன்று நாம் நண்பன் என்ற நிலைகள் பழகப்படும் போது நம் அவருடைய உணர்வு நமக்குள் பதிவாக்கின்றால் எதிர்பாராத நிலைகள் தீயில் விழுந்து கருகும் போது அந்த நண்பனை எண்ணிவிட்டால் போதும். உயிர் கருகுவதில்லை, உணர்வுகள் கருகின்றது, அந்த உடல்கள் கருகின்றது, கருகிய உணர்வு வெளி எழுகுகின்றது, அலர்கின்றது. அதே உணர்வு கொண்டு இந்த உயிரான்மா வெளிவந்த பின் அதில் எரிச்சலின் நோவு எவ்வளவு இருந்ததோ அதே போல அந்த உணர்வின் துணை கொண்ட ஆன்மா வெளியேறுகின்றது. எந்த நம்பி மேல் பற்று கொண்டதோ அந்த உடலுக்குள் புகுந்து விடுகின்றது. அந்த உடலில் எரிந்த உணர்வின் தன்மை இங்கே எரிச்சலை ஊற்றுகின்றது. ஐயோ உடல் எரிகின்றதே, நாம் அழியப் போகின்றனே, என்னை எரித்து விட்டார்களே என்ற நிலையும் இந்த உணர்வு எழுப்பப்படும் போது இவர்களும் அதே தீயில் தான் கருகச்சி. நண்பன் என்ற பல நிலைகள் பழகினாலும் நண்பன் பாசத்துடன் இங்கு வந்தது. இதை போல் தான் மந்திரம் கொண்டு ஜெபிச்சு இந்த உணர்வின் தன்மையை அதை அடக்கி அதனுடைய செயலாக்கங்களாக கொண்டு செல்லுகின்றார். இதை போன்ற தீமையிலிருந்து விடுபட வேண்டும். நம்மை வளர்த்து ஈன்ற மூதாதைகளான அந்த குல தெய்வங்கள் இனி பிறவியில்லா நிலைகள் அடைய வேண்டும் என்றால் இந்த விநாயகர் தத்துவத்தில் காட்டியபடி நாம் ஒவ்வொரு நாளும் அதை காலையில் 5லிருந்து 6க்குள் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும் என்ற எண்ணங்களை எடுத்து நம் வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் சந்தித்தோமோ அந்த தீமையின் உணர்வு நமக்குள் விளையாத அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் நாம் பார்த்தோர் உடல்கள் பதிவாக வேண்டும். என்னை பார்த்தோருக்கெல்லாம் இந்த நல்ல எண்ணங்கள் வர வேண்டும் என்றும் நமக்குள் பதிவான எண்ணங்களை தீமை விளைக்கும் எண்ணங்களை அடக்குதல் வேண்டும். அதான் அங்குச பாசவா. விநாயகர் பக்கத்தில் நாம் அருள் ஒளியின் உணர்வு நமக்குள் செய்தால் அந்த அங்குசத்தை வைத்து தீமைகள் நிலைகளை அடக்குதல் வேண்டும் என்றும் உருவம் அமைத்து காவியத்தை படைத்து கருத்தினை நமக்குள் செலுத்தி நுகர்ந்த உணர்வுகள் நம்மை இயக்க கற்றுக் கொடுத்தார்கள் அருள் ஞானிகள். அதை யாரும் நாம் பின்பற்றவில்லை என்று சொன்னாலும் கேட்பதற்கு ஆள் இல்லை. ஆக இவர் நாம் என்னமோ தேங்காய் பழம் உடைக்கலைன்னா என்ன ஆகும்? இறந்த பின் சாங்கியம் செய்யவில்லை என்றால் பாவங்கள் போய்விடுமா? சாங்கியம் செய்த விட்டன அவங்க செய்யவில்லை என்றால் பாவத்துக்கு ஆளாவார்கள் என்றும் இந்த உணர்வுகள் தான் எடுக்கின்றன தவிர உண்மையில் சாஸ்திரங்கள் காட்டிய நிலைகளை எவரும் கடைபிடிப்பதில்லை. ஆக உணவுடன் ஒன்றி உணர்வின் வலுவை கூட்டி அந்த அருள் ஆத்மாக்களை நாம் மின் செலுத்தல் வேண்டும் என்ற மெய் வெளிப்படி நாம் என்று குருநாதர் காட்டிய அருள் வெளிப்படி அந்த அருண் ஞானிகள் கண்ட உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கி விண்வெளியில் இன்றும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சப்தரிஷி மண்டலங்களும் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் அந்த உணர்வின் தன்மையை நாம் உங்களுடைய நினைவுகளை அங்கே செலுத்தி அந்த உணர்வை ஈர்க்கும் வன்மை செய்து அதை நாம் இப்பாது தியானிப்போம். நம்முடைய இதற்கு முன் தவறிய நம் மூதாதைகளான குலதெய்வங்களை நாம் மறந்து தவறான வழியில் செலுத்திய உணர்வை, ஏனென்றால் அவர் பூமியில் பிறவியின் நிலையில் தான் இருக்கின்றார்கள். ஆக ஆட்டின் தன்மையை ஆட்டை வெட்டி அதை கற்பனை சாமி கொடுத்து விட்டால் அவன் நம்மை காப்பாற்றுவான் என்ற நிலைகள் ஆட்டை வெட்டி ஆட்டை மனிதனாக ஆட்டின் உயிரை மனிதனாக்கின்றோம். ஆற்றின் கரியை சாப்பிட்டு இந்த ஆடாக நாம் பிறக்கின்றோம். ஆக இந்த அசுர உணர்வின் தன்மையை நமக்குள் வளர்க்க முடிகின்றது. ஆகவே இதை போன்ற நிலையிலிருந்து மனிதன் என்ற நிலைகள் நாம் பெறவும் இன்றைய உலகில் விஞ்ஞான அறிவு கொண்டிருந்தாலும் மதபேதங்கள் இனபேதங்கள் என்ற மொழி பேதங்களில் உருவாக்கப்பட்டு இன்று மனிதன் வெளியிலே செல்ல முடியவில்லை. இன்று ஒவ்வொரு நிமிடமும் மரண பயம் கொண்டு நாம் வாழுகின்றோம். ஆக தீமையின் உணர்வு நமக்குள் எண்ணப்படும் போது மனிதன் அல்லாத ஒருவை இப்ப பாம்பு எப்படி தன்னை தாக்கிவிடும் என்று தாக்குகின்றதோ சாந்த மனம் கொண்டவன் கூட ஆக தன்னை எதிரிகள் வருகிறான் என்றால் அவனுக்கு முந்தி நாம் தாக்கும் நிலை வருகின்றது. தீமை செய்வோனை காட்டிலும் தீமையற்ற நிலையில் இருப்பவர் இந்த அதாவது மாடு மிரண்டால் அது சாது மிரண்டால் காடு கொள்ளாத என்ற நிலைகள் சாந்த உணர்வு கொண்டவர்கள் அதாவது இத்தகைய தீமையை கண்டால் எல்லாரும் எதிர்த்து வெறி தாக்குதல் தாக்கும் நிலை வந்துவிடும். ஆக மனிதன் என்ற உணர்வை அழித்திடும் நிலைகளை உருப்படும். இதை போன்ற நிலையிலிருந்து நாம் மீள வேண்டும். நம் மூதாதையுடைய உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க வேண்டும். அதன் துணை கொண்டு அருளுடைய நமக்குள் காய்ச்ச வேண்டும். நம்மை எரியாத இருளை நீக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் நாம் இப்போது தியானிப்போம். நம் மூதாதைகளான குலதெய்வங்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கும். இன்று நாட்டில் விஞ்ஞான தன்மை கொண்டு காற்றில் வரும் நஞ்சுத்தன்மையிலிருந்து வராக அவதாரம் எப்படி தீமைகளை நீக்கி அந்த சாக்கடை நீக்கி நல்ல மனத்தை நுகர்ந்ததோ இந்த சாக்கடையான காற்று மண்டலத்தில் நடந்து கொண்டிருக்கும் அருள் மகிழ்ச்சி உணர்வை நமக்குள் பதிவாக்கி அந்த எண்ணத்தை வலுவாக்கி அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை நுகர்வோம். நமக்குள் அறியாத இருளை போக்குவோம். மெய்ஞானி உணர்வை நமக்குள் பெறுவோம். இதனின் துணை கொண்டு நம் மூதாதைய உயிரான்மாக்கள் இன்னொரு உடலுக்குள் சென்றிருந்தாலும் அவர்கள் வெளிவரும்போது இந்த உணர்வின் துணை கொண்டு அவரையும் மின் செலுத்துவோம். நாமும் அந்த உண்ணின் வலுவை நமக்குள் வலுப்பெறும்போது நாம் உடலை விட்டு சென்ற பின் நமது எல்லை அதுவே மரணமில்லா பெருவாழ்வு என்றும் பிறவியில்லா நிலை என்றும் பேரின்ப பெருவாழ்வு என்பதும் இன்று சப்தரிஷி மண்டலமே. ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு ஏழாவது நிலை பெற நாம் உரிப்போம். அருள் ஒளியை பெறுவோம். அருள் ஒளி பெற இப்போது நாம் தியானிப்போம். அந்த ஒளியின் சரீரம் பெற வேண்டும் என்று காலையில் எண்ணினால் அந்த காலை நேரத்தில் எண்ணி வந்தால் அந்த ஆன்மாக்களும் இணைத்து இவர்களும் தரையில்லா நிலைகள் அடைகின்றார்கள். வேதங்கள் கூறிய முறைப்படி ஒன்றினை நமக்குள் வலுப்பெற்று அந்த வலுப்பெற்றால் அதன் துணை கொண்டு அறுத்து நாம் அடுத்த சரீரத்தை பெறுகிறோம். இன்றைய செயல் நாளைய செயல். இன்றைய உணர்வு நமக்குள் எதை பெருக்குகின்றோமோ அதன் வழிகொண்டு அடுத்து பிறவில்லா நிலைகள் அடைகின்றோம். அதை பெறச் செய்ய நாம் அனைவரும் இந்த நிலையை கடைபிடிப்போம் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அடுத்து இப்போது நோய்வாய்ப்பட்டவர்கள் எவராக இருப்பினும் அவரவர்கள் நோய்களை நீங்க வேண்டும் என்றும் ஏங்கி ஒரு 5 நிமிடம் தியானிங்க. இப்போது உங்களுக்கு அந்த முறைப்படி தியானிக்கும் போது மகரிஷியின் சக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடலுள்ள நோய்கள் அனைத்தும் நீங்கி என் உடல் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இடுப்பு வலியோ, கண் வலியோ, படனி வலியோ, வயிற்று வலியோ, இருதய வலியோ, இருதய ஆற்றிலோ, கிட்னிக்கோ இதை போன்ற குறைபாடுகள் இருந்தால் அதை எண்ணி இப்போ ஒரு 10 நிமிஷம் நாம் தியானிப்போம். இப்போ உங்க உடலுக்குள் இந்த உணர்வுகள் செல்லும். அந்த நோய்கள் நீக்க இந்த மருந்தாக இது உதவும். இப்போ துருவ மகிழ்ச்சிகளின் அருசக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி ஒரு நிமிடம் தியானி. இப்போ உங்க உடல்களில் ஒரு கரண்ட் பாய்வது போன்று ஒரு உணர்வு உங்க உடலிலே இயங்கும். இப்போ துருவ மகிழ்ச்சிகளின் அருசக்தி என் உடல் முழுதும் படர்ந்து என் உறுப்புகளில் உள்ள சகல நோய்களும் நீங்க வேண்டும். அவரவர்கள் நோய்களை எண்ணி நீங்க வேண்டும் என்று எண்ணி பொதுவான விதிப்படி என் உடல் உள்ள உறுப்பில் உள்ள சர்வ நோய்களும் நீங்கி என் உடல் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி பெறும். கை கால் குடைச்சலோ, படனி வலியோ, வாத நீரோ, மூட்டு வலியோ இவை அனைத்தும் நீங்க வேண்டும் என்று எண்ணி ஏங்கி ஒரு 5 நிமிடம் தியானி.
இப்ப மகர்ஷிகளின் அருணர்வு உங்க உடலுக்குள் பரவுவதை காணலாம். அதே சமயத்தில் உங்கள் இருதய வலி உள்ளவர்கள் இருதய வலி நீங்குவதையும் ஆஸ்மா போன்ற நுரையீரல் உள்ள சளிகள் விலகிச் செல்வதையும் காணலாம். மூட்டு வலிகளில் உள்ள மூட்டு வாதங்கள் நீங்கி விலகிச் செல்வதையும் உங்களில் உணர முடியும் என்று ராமாயணத்தில் இன்று அதாவது ஜனக சக்கரவர்த்தி சீதாவை, அதாவது நற்குணங்களை உனக்குள் பேணிக்காக்க நீ என்ன செய்ய வேண்டும் என்று பந்தயங்கள் வைக்கப்படும் போது ராமனோ தீமை செய்யும் எண்ணங்களை ஒழித்து விட்டான், அதான் காண்டி வைத்து ஒழித்து விட்டான். ஆக மற்றவர்கள் அவரவர்கள் திறமையை காட்டினர். ஆனால் ராமனோ பகமை இல்லாத ஆக தன்னுடன் அனைவரும் இணைந்து வாழ வேண்டும் என்று. ஏனென்றால் நமக்குள் வேதனை என்ற உணர்வை வளர்த்து விட்டால் அந்த கணையை நாம் ஏவும் போது பிறருடைய நிலைகளை வேதனை பொருத்தும் நிலை வருகின்றது. ஆகவே மகிழ்ச்சியின் அசக்தி பெற வேண்டும் என்று தீமையை விளைவிக்கும் அந்த எண்ணங்களை ஒழித்துவிட்டு அருள் ஞானி உணர்வை நமக்குள் பாய்ச்சினார். அனைவரும் நலம் பெறும்போது நாமும் மகிழ்ந்த வாழ்வை நாம் வாழும்போது நமக்குள் மகிழ்ச்சி பெறும் நிலைகள் தான் கல்யாண ராமா என்று சொன்னது போன்று நாம் காலை துருவ தியானங்களில் இதை போன்று நாம் எண்ணுவோம் என்றால் நாம் அப்போது கல்யாண ராமன் ஆகின்றோம். நமக்குள் பகமையை உருவாக்கும் பகமையால் ஏற்படும் நோய்கள் அனைத்தும் அகற்றப்படும். நமது நினைவின் ஆற்றல் அனைத்தும் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் பற்றுடன் பற்றிடும். இந்த வாழ்க்கையில் பகமை உணர்வை பற்றற்றதாக நீக்கி ஆக மகிழ்ச்சியின் அசக்தியை நாம் பற்றுடன் பற்றி இந்த வாழ்க்கையுடன் பகமை உணர்வை பற்றற்றதாக மாற்றி பேரின்ப பெருவாழ்வு என்ற அருள் மகிழ்ச்சியுடன் வாழ்வோம், வளர்வோம், அனைவரும் வாழ வேண்டும் என்று தவம் இருப்போம் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன்.